வணக்கம் தலைவா, அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல எதை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த TNPSC Group 4 உடைய கட் ஆஃப் மதிப்பெண்கள் என்னவாக இருக்கும்? எல்லோருடைய கேள்வியும் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த TNPSC Group 4 cancel பண்ணிடுங்க. ஸோ Group 4 தேர்வுனே எங்களுக்கு ஒன்று கூட இனிமேல் வைக்கவே வேண்டாம், இப்படி ஒரு தேர்வு வச்சே வேணாம், எல்லா கோச்சிங் சென்டரும் லாஸ்ட்ல போயிட்டு இருக்கு, கோச்சிங் சென்டர்லாம் நாங்கள் இழுத்து மூடிட்டு வேற எங்கன்னா போயிடுவோம், Group 4 எக்ஸாமே வைக்காதீங்க அப்படின்ற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லோருடைய மனத்திலுமே ஒரு மிகப்பெரிய அளவுல கேள்விக்குறிகள் போயிட்டு இருக்குங்க. ஸோ Group 4 உடைய ரிசல்ட் குறித்து நமக்கு ஒரு முக்கியமான தகவல் வெளியாயிருக்கு. என்ன அதை பற்றி எல்லாமே இந்த வீடியோல நான் உங்களுக்கு சொல்ல போறேன். ஸோ TNPSC பொறுத்த வரைக்கும் ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா 90 நாட்களை வெளியிட்டுருவோம் அப்படின்னு சொல்றாங்க. Group 4 தேர்வுல 25 தேர்வு கேள்விகள் தவறு அப்படின்ட்டு சொல்றாங்க. இதெல்லாம் உண்மையா? அதிர்ச்சியை கிளப்பிட்டாங்க தேர்வர்கள். ஏன்னா அப்ஜெக்ஷன் ட்ராக்கர்ல வந்து பாத்தீங்கன்னா நிறைய நபர்கள் 25 கொஸ்டின் வந்து பாத்தீங்கன்னா தவறுதலா இருக்கு, கேள்வி கேட்டதே தவறு, அவுட் ஆஃப் சிலபஸ் வந்து எடுத்திருக்கீங்க அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. ஏன்னா ஓலைச்சுவடியிலிருந்து 25 கொஸ்டினுக்கு 25 மார்க் எங்களுக்கு உடனடியா நீங்க போட்டே ஆகணும் அப்படின்ற அளவுக்கு எல்லாமே Group 4ல கேள்விகள் மேல கேட்டுட்டே இருக்காங்க. நீங்க எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரி இந்த Group 4ல எக்ஸ்பெக்டட். ஸோ Group 4 உடைய அப்ஜெக்ஷன் ட்ராக்கர் டைம் எல்லாமே முடிஞ்சு போச்சு. 390 நாட்ல வந்து பார்த்தீங்கன்னா ரிசல்ட் வந்து வெளியிட்டே ஆகணும் Group 4 பொறுத்த வரைக்கும். இந்த 25 கேள்விகள் வந்து பார்த்தீங்கன்னா தவறுன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அது வந்து பார்த்தீங்கன்னா ஃபைனல் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா TNPSC முடிவு தான். ஓகேங்களா? அதில் எந்த விதமான சேஞ்சஸும் கிடையாது. நீ 50 கொஸ்டின் 200 கொஸ்டின் கூட நீங்கள் தவறுன்னு சொல்லலாம். ஆனால் அதோடைய ஜட்ஜ்மெண்ட் யார் சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா TNPSC சார்பாக மட்டும்தான் சொல்ல முடியும், வேற யாராலையும் சொல்ல முடியாதுங்க. சரியாக வந்து பார்த்தீங்கன்னா Group 4ல ஒரு 10,000 வேகன்சிஸ் வந்து உயர்த்தணும் அப்படின்ட்டு கோரிக்கைகள் வச்சிருக்காங்க. ஏன்னா கட் ஆஃபே குறைஞ்சு போச்சு இந்த டைம். இப்போ நல்லா படிச்சு, ஏன்னா ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா கோச்சிங் சென்டர்ல பயங்கரமா ஒரு டாப்பர் படிச்ச டாப்பராலேயே வெறும் 110 மார்க் தான் எடுக்க முடியுது. ஆனா சும்மா எழுதின ஒரு ஆள் வந்து பார்த்தீங்கன்னா 140 எடுத்திருக்காரு. இதெல்லாம் எங்க போய் சாத்தியமாகும் அப்படின்ட்டு Group 4 தேர்வர்கள் வேதனையில இருக்காங்க. ஏன்னா இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தற்சமயம் ஒரு நல்ல பதில் கொடுக்கணும் அப்படின்னா நிச்சயமா Group 4ல ஒரு மாறுபட்ட ரிசல்ட்டை TNPSC வெளியிடுவாங்க. இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா போனஸ் மதிப்பெண்கள் வழங்குவாங்க அப்படின்னு எல்லாமே எதிர்பார்க்குறீங்க. ஒருவேளை வழங்கலாம், வழங்காமலும் போகலாம். அது வந்து TNPSC முடிவு தான். ஃபைனல் ஜட்ஜ்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா TNPSC மட்டும்தான் கொடுக்க முடியும், வேற யாராலையும் அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜட்ஜ்மெண்ட் கொடுக்க முடியாது. ஸோ மறுதேர்வு நடக்குமா நடக்காதா, அதுக்கு ஒரே ஒரு பதில் நான் இப்போ சொல்லிடுறேன். மறுதேர்வுன்றது ஒன்று நடத்தவே மாட்டாங்க. ஓகேங்களா?
ஸோ குரூப் 4 உடைய தேர்வு எழுதுவர்களுக்கு இந்த மறுதேர்வுன்னு ஒன்று கிடையவே கிடையாது. நோட் பண்ணி வச்சுக்கோங்க. குரூப் 4 உடைய வேகன்சிஸ் வேணா உயர்த்துவாங்களே தவிர திரும்பவும் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா வாங்கின 150 ரூபா 28 லட்சம் பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம் வச்சிருக்காங்க. ஸோ திரும்பவும் அவங்களால அமௌண்ட்டை செலவு பண்ணி திரும்பவும் தேர்வு நடத்தணும் அப்படின்றது வாய்ப்பில்லை இல்லை. கோர்ட்டுடைய ஆர்டரே வந்தாலும் ஆனால் TNPSC சார்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஏன்னா அவங்களுக்கு இரண்டு விதமான செலவுகள், செலவு டபுள் ஆகுது. இது எல்லாத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கண்ட்ரோல் பண்ண தான் நினைப்பாங்களே தவிர இந்த மறுதேர்வு அப்படின்றதுக்கு 100% வாய்ப்பே கிடையாது. ஸோ இந்த ஆண்டுடைய குரூப் 4 கட் ஆஃப் தான் நான் இப்போ உங்களுக்கு ப்ரிடிக்ஷனில் சொல்ல போகிறேன். நீங்கள் நம்முடைய சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்ல கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க இந்த கட் ஆஃப் என்னன்றதை நான் உங்களுக்கு சொல்கிறேங்க. 2025ஓடைய அஃபிஷியல் கட் ஆஃப் வந்து பார்த்தீங்கன்னா based on answer keys release பண்ணதுக்கப்புறம் இந்த கட் ஆஃப் ப்ரிடிக்ஷன் நடந்திருக்கு. அந்த கட் ஆஃப் ப்ரிடிக்ஷனை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து இடஒதுக்கீடு தற்சமயம் முதல்ல சொல்லிடுறேன். என்னென்ன கம்யூனிட்டிக்கு எவ்வளோ இடஒதுக்கீடு நடக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜிடிக்கு 31% ஜிடிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இடஒதுக்கீடு இருக்குது. பிசிக்கு 25.5, பிசி முஸ்லீம்க்கு 3.5, எம்பிசிக்கு 20, எஸ்சிக்கு 18, எஸ்சிஏக்கு 3, எஸ்டிக்கு 1%. ஓகேங்களா? ஸோ இப்போ நம்ம விஏஓ கேட்டகரிக்கு பார்க்குறப்ப இந்த கம்யூனிட்டி வைஸாக நம்ம பார்த்துடலாம். ஜிடிக்கு 150, பிசிக்கு 145, பிசி முஸ்லீமுக்கு 140, எம்பிசிக்கு 135, எஸ்சிக்கு 130, எஸ்சிஏக்கு 125, எஸ்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 120. ஸோ ஓவரால் சேஃப் ஜோன் அப்படின்னு பார்த்தா விஏஓக்கு 130 மதிப்பெண்கள்ங்க. அடுத்து ஜூனியர் அசிஸ்டன்ட். ஓகேங்களா? இந்த கேட்டகரி நம்ம பார்க்குறப்ப கிட்டத்தட்ட ஜிடிக்கு ஜென்ரலுக்கு 151, பிசிக்கு 144, பிசி முஸ்லீம் 139, எம்பிசி மற்றும் டிஎன்சி 134, எஸ்சிக்கு 129, எஸ்சிஏக்கு 124, எஸ்டிக்கு 120. ஓவரால் சேஃப் ஜோன் அப்படி பார்க்குறப்ப 135ங்க. ஃபாரஸ்ட் வாட்சர் அப்படி பார்க்குறப்ப ஜிடிக்கு 145, பிசிக்கு 139, பிசி முஸ்லீம் 133, எம்பிசி மற்றும் டிஎன்சிக்கு 130, எஸ்சிக்கு 126, எஸ்சிஏக்கு 120, எஸ்டிக்கு 118. டோட்டல் ஓவரால் சேஃப் ஜோன் அப்படி பார்க்குறப்ப ஃபாரஸ்ட் வாட்சருக்கு 120 மதிப்பெண்கள். அடுத்து டைபிஸ்ட்டுக்கு ஜிடிக்கு 140, பிசிக்கு 135, பிசி முஸ்லீமுக்கு 130, எம்பிசி மற்றும் டிஎன்சிக்கு 124, எஸ்சிக்கு 120, எஸ்சிஏக்கு 118, எஸ்டிக்கு 116. ஸ்டெனோடைபிஸ்ட் பார்க்குறப்ப ஜிடிக்கு 135, பிசிக்கு 133, எம்பிசி முஸ்லீமுக்கு 130, எம்பிசி மற்றும் டிஎன்சிக்கு 127, எஸ்சிக்கு 120, எஸ்சிஏக்கு 118, எஸ்டிக்கு 115ங்க. ஸோ பிஎஸ்டிஎம் வச்சிருந்துக்கீங்க அப்படின்னா உங்களுடைய கட்டா மதிப்பெண்களை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஜிடிக்கு 120, பிசிக்கு 118, பிசி முஸ்லீமுக்கு 115, எம்பிசி மற்றும் டிஎன்சிக்கு 110, எஸ்சிக்கு 108, எஸ்சிஏக்கு 107, எஸ்டிக்கு 105. ஓவரால் சேஃப் ஜோன் அப்படி பார்க்குறப்ப 105ங்க. எக்ஸர்வீஸ்மெண்ட், டிரான்ஸ்ஜெண்டர் மற்றும் டெஸ்டிடியூட் விடோ பிசி ஜென்ரலுக்கு 118, பிசிக்கு 115, பிசி முஸ்லீமுக்கு 110, எம்பிசி மற்றும் டிஎன்சிக்கு 108, எஸ்சிக்கு 105, எஸ்சிஏக்கு 100, எஸ்டிக்கு 100, சேஃப் ஜோன் 100ங்க. ஸோ ஓவராலாக கம்யூனிட்டி வைஸாக நம்ம சேஃப் ஜோன் என்னன்றதை நான் இப்போ சொல்லிடுறேன். ஜிடிக்கு 135, பிசிக்கு 130, பிசி முஸ்லீமுக்கு 130, எம்பிசி மற்றும் டிஎன்சிக்கு 125, எஸ்சிக்கு 120, எஸ்சிஏக்கு 120, எஸ்டிக்கு 115ங்க. இந்த மதிப்பெண்கள் நீங்கள் பெற்றிருந்தீங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா இந்த குரூப் 4ல் நீங்கள் ஒரு மிகப்பெரிய சேஃப் ஜோன் வட்டத்துக்குள்ளே இருக்கலாம். குரூப் 4உடைய ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் இன்னும் ஓரிரு மாதங்களில் நமக்கு கிடைச்சிருங்க. ஸோ நாம 90 நாளில் ரிசல்ட் விட்டுடுவோம்னு சொல்லியிருக்காங்க. நிச்சயமாக 90 நாளில் குரூப் 4உடைய ரிசல்ட்டை நாம எதிர்பார்க்கலாம். ஸோ டிஎன்பிஎஸ்சி சொந்தமான செய்திகள் அனைத்தையும் நீங்கள் உடனுக்குடன் பெற நீங்கள் நம்முடைய சேனலோட இணைந்திருங்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவலோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். Thank you. வணக்கம் தலைவா, அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல எதை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த TNPSC group 4 உடைய கட் ஆஃப் மதிப்பெண்கள் என்னவாக இருக்கும்? எல்லோருடைய கேள்வியும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த TNPSC group 4 cancel பண்ணிடுங்க. ஸோ குரூப் 4 தேர்வுன்னு எங்களுக்கு ஒன்று கூட இனிமேல் வைக்கவே வேண்டாம், இப்படி ஒரு தேர்வு வச்சே வேணாம், எல்லா கோச்சிங் சென்டரும் லாஸ்ட்ல போயிட்டு இருக்கு, கோச்சிங் சென்டர்லாம் நாங்கள் இழுத்து மூடிட்டு வேற எங்கன்னா போயிடுவோம், குரூப் 4 எக்ஸாமே வைக்காதீங்க அப்படின்ற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லோருடைய மனத்திலுமே ஒரு மிகப்பெரிய அளவுல கேள்விக்குறிகள் போயிட்டு இருக்குங்க. ஸோ குரூப் 4 உடைய ரிசல்ட் குறித்து நமக்கு ஒரு முக்கியமான தகவல் வெளியாயிருக்கு. என்ன அதை பற்றி எல்லாமே இந்த வீடியோல நான் உங்களுக்கு சொல்ல போறேன். ஸோ டிஎன்பிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா 90 நாட்களை வெளியிட்டுருவோம் அப்படின்னு சொல்றாங்க. குரூப் 4 தேர்வுல 25 தேர்வு கேள்விகள் தவறு அப்படின்ட்டு சொல்றாங்க. இதெல்லாம் உண்மையா? அதிர்ச்சியை கிளப்பிட்டாங்க தேர்வர்கள். ஏன்னா அப்ஜெக்ஷன் ட்ராக்கர்ல வந்து பாத்தீங்கன்னா நிறைய நபர்கள் 25 கொஷின் வந்து பாத்தீங்கன்னா தவறுதலா இருக்கு, கேள்வி கேட்டதே தவறு, அவுட் ஆஃப் சிலபஸ் வந்து எடுத்திருக்கீங்க அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. ஏன்னா ஓலைச்சுவடியிலிருந்து 25 கொஷினுக்கு 25 மார்க் எங்களுக்கு உடனடியாக நீங்க போட்டே ஆகணும் அப்படின்ற அளவுக்கு எல்லாமே குரூப் 4ல கேள்விகள் மேல கேட்டுட்டே இருக்காங்க. நீங்க எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரி இந்த குரூப் 4ல எக்ஸ்பெக்டட். ஸோ குரூப் 4 உடைய அப்ஜெக்ஷன் ட்ராக்கர் டைம் எல்லாமே முடிஞ்சு போச்சு. 390 நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ரிசல்ட் வந்து வெளியிட்டே ஆகணும் குரூப் 4ஐ பொறுத்த வரைக்கும். இந்த 25 கேள்விகள் வந்து பார்த்தீங்கன்னா தவறுன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அது வந்து பார்த்தீங்கன்னா ஃபைனல் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சி முடிவு தான். ஓகேங்களா? அதில் எந்த விதமான சேஞ்சஸும் கிடையாது. நீ 50 கொஷின் 200 கொஷின் கூட நீங்கள் தவறுன்னு சொல்லலாம். ஆனால் அதோடைய ஜட்ஜ்மெண்ட் யார் சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சி சார்பாக மட்டும்தான் சொல்ல முடியும், வேற யாராலையும் சொல்ல முடியாதுங்க. சரியாக வந்து பார்த்தீங்கன்னா குரூப் 4ல ஒரு 10,000 வேகன்சிஸ் வந்து உயர்த்தணும் அப்படின்ட்டு கோரிக்கைகள் வச்சிருக்காங்க. ஏன்னா கட் ஆஃபே குறைஞ்சு போச்சு இந்த டைம். இப்போ நல்லா படிச்சு, ஏன்னா ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா கோச்சிங் சென்டர்ல பயங்கரமா ஒரு டாப்பர் படிச்ச டாப்பராலேயே வெறும் 110 மார்க் தான் எடுக்க முடியுது. ஆனா சும்மா எழுதின ஒரு ஆள் வந்து பார்த்தீங்கன்னா 140 எடுத்திருக்காரு. இதெல்லாம் எங்க போய் சாத்தியமாகும் அப்படின்ட்டு குரூப் 4 தேர்வர்கள் வேதனையில் இருக்காங்க. ஏன்னா இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தற்சமயம் ஒரு நல்ல பதில் கொடுக்கணும் அப்படின்னா நிச்சயமா குரூப் 4ல ஒரு மாறுபட்ட ரிசல்ட்டை TNPSC வெளியிடுவாங்க. இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா போனஸ் மதிப்பெண்கள் வழங்குவாங்க அப்படின்னு எல்லாமே எதிர்பார்க்குறீங்க. ஒருவேளை வழங்கலாம், வழங்காமலும் போகலாம். அது வந்து TNPSC முடிவு தான். ஃபைனல் ஜட்ஜ்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா TNPSC மட்டும்தான் கொடுக்க முடியும். வேற யாராலையும் அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜட்ஜ்மெண்ட் கொடுக்க முடியாது. ஸோ மறுதேர்வு நடக்குமா நடக்காதா, அதுக்கு ஒரே ஒரு பதில் நான் இப்போ சொல்லிடுறேன். மறுதேர்வுன்றது ஒன்று நடத்தவே மாட்டாங்க. ஓகேங்களா? ஸோ குரூப் 4 உடைய தேர்வு எழுதுவர்களுக்கு இந்த மறுதேர்வுன்னு ஒன்று கிடையவே கிடையாது. நோட் பண்ணி வச்சுக்கோங்க. குரூப் 4 உடைய வேகன்சிஸ் வேணா உயர்த்துவாங்களே தவிர திரும்பவும் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா வாங்கின 150 ரூபா 28 லட்சம் பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம் வச்சிருக்காங்க. ஸோ திரும்பவும் அவங்களால அமௌண்ட்டை செலவு பண்ணி திரும்பவும் தேர்வு நடத்தணும் அப்படின்றது வாய்ப்பில்லை இல்லை. கோர்ட்டுடைய ஆர்டரே வந்தாலும் ஆனால் TNPSC சார்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஏன்னா அவங்களுக்கு இரண்டு விதமான செலவுகள், செலவு டபுள் ஆகுது. இது எல்லாத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கண்ட்ரோல் பண்ண தான் நினைப்பாங்களே தவிர இந்த மறுதேர்வு அப்படின்றதுக்கு 100% வாய்ப்பே கிடையாது. ஸோ இந்த ஆண்டுடைய குரூப் 4 கட் ஆஃப் தான் நான் இப்போ உங்களுக்கு ப்ரிடிக்ஷனில் சொல்ல போகிறேன். நீங்கள் நம்முடைய சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்ல கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க இந்த கட் ஆஃப் என்னன்றதை நான் உங்களுக்கு சொல்கிறேங்க. 2025 அஃபிஷியல் கட் ஆஃப் வந்து பார்த்தீங்கன்னா based on answer keys release பண்ணதுக்கப்புறம் இந்த கட் ஆஃப் ப்ரிடிக்ஷன் நடந்திருக்கு. அந்த கட் ஆஃப் ப்ரிடிக்ஷனை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து இடஒதுக்கீடு தற்சமயம் முதல்ல சொல்லிடுறேன். என்னென்ன கம்யூனிட்டிக்கு எவ்வளோ இடஒதுக்கீடு நடக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜிடிக்கு 31% ஜிடிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இடஒதுக்கீடு இருக்குது. பிசிக்கு 25.5, பிசி முஸ்லீம்க்கு 3.5, எம்பிசிக்கு 20, எஸ்சிக்கு 18, எஸ்சிஏக்கு 3, எஸ்டிக்கு 1%. ஓகேங்களா? ஸோ இப்போ நம்ம விஏஓ கேட்டகரிக்கு பார்க்குறப்ப இந்த கம்யூனிட்டி வைஸை நம்ம பார்த்துடலாம். ஜிடிக்கு 150, பிசிக்கு 145, பிசி முஸ்லீமுக்கு 140, எம்பிசிக்கு 135, எஸ்சிக்கு 130, எஸ்சிஏக்கு 125, எஸ்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 120. ஸோ ஓவரால் சேஃப் ஜோன் அப்படின்னு பார்த்தா விஏஓக்கு 130 மதிப்பெண்கள்ங்க. அடுத்து ஜூனியர் அசிஸ்டன்ட். ஓகேங்களா? இந்த கேட்டகரி நம்ம பார்க்குறப்ப கிட்டத்தட்ட ஜிடிக்கு ஜென்ரலுக்கு 151, பிசிக்கு 144, பிசி முஸ்லீம் 139, எம்பிசி மற்றும் டிஎன்சி 134, எஸ்சிக்கு 129, எஸ்சிஏக்கு 124, எஸ்டிக்கு 120. ஓவரால் சேஃப் ஜோன் அப்படி பார்க்குறப்ப 135ங்க. ஃபாரஸ்ட் வாட்சர் அப்படி பார்க்குறப்ப ஜிடிக்கு 145, பிசிக்கு 139, பிசி முஸ்லீம் 133, எம்பிசி மற்றும் டிஎன்சிக்கு 130, எஸ்சிக்கு 126, எஸ்சிஏக்கு 120, எஸ்டிக்கு 118. டோட்டல் ஓவரால் சேஃப் ஜோன் அப்படி பார்க்குறப்ப ஃபாரஸ்ட் வாட்சருக்கு 120 மதிப்பெண்கள். அடுத்து டைப்பிஸ்ட்டுக்கு ஜிடிக்கு 140, பிசிக்கு 135, பிசி முஸ்லீமுக்கு 130, எம்பிசி மற்றும் டிஎன்சிக்கு 124, எஸ்சிக்கு 120, எஸ்சிஏக்கு 118, எஸ்டிக்கு 116. ஸ்டெனோடைபிஸ்ட் பார்க்குறப்ப ஜிடிக்கு 135, பிசிக்கு 133, எம்பிசி முஸ்லீமுக்கு 130, எம்பிசி மற்றும் டிஎன்சிக்கு 127, எஸ்சிக்கு 120, எஸ்சிஏக்கு 118, எஸ்டிக்கு 115ங்க. ஸோ பிஎஸ்டிஎம் வச்சிருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய கட்டா மதிப்பெண்களை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஜிடிக்கு 120, பிசிக்கு 118, பிசி முஸ்லீமுக்கு 115, எம்பிசி மற்றும் டிஎன்சிக்கு 110, எஸ்சிக்கு 108, எஸ்சிஏக்கு 107, எஸ்டிக்கு 105. ஓவரால் சேஃப் ஜோன் அப்படி பார்க்குறப்ப 105ங்க. எக்ஸர்வீஸ்மென், டிரான்ஸ்ஜெண்டர் மற்றும் டெஸ்டிடியூட் விடோ பிசி ஜென்ரலுக்கு 118, பிசிக்கு 115, பிசி முஸ்லீமுக்கு 110, எம்பிசி மற்றும் டிஎன்சிக்கு 108, எஸ்சிக்கு 105, எஸ்சிஏக்கு 100, எஸ்டிக்கு 100, சேஃப் ஜோன் 100ங்க. ஸோ ஓவராலாக கம்யூனிட்டி வைஸாக நம்ம சேஃப் ஜோன் என்னன்றதை நான் இப்போ சொல்லிடுறேன். ஜிடிக்கு 135, பிசிக்கு 130, பிசி முஸ்லீமுக்கு 130, எம்பிசி மற்றும் டிஎன்சிக்கு 125, எஸ்சிக்கு 120, எஸ்சிஏக்கு 120, எஸ்டிக்கு 115ங்க. இந்த மதிப்பெண்கள் நீங்கள் பெற்றிருந்தீங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா இந்த குரூப் 4ல் நீங்கள் ஒரு மிகப்பெரிய சேஃப் ஜோன் வட்டத்துக்குள்ளே இருக்கலாம். குரூப் 4உடைய ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் இன்னும் ஓரிரு மாதங்களில் நமக்கு கிடைச்சிருங்க. ஸோ நாம 90 நாளில் ரிசல்ட் விட்டுடுவோம்னு சொல்லியிருக்காங்க. நிச்சயமாக 90 நாளில் குரூப் 4உடைய ரிசல்ட்டை நாம எதிர்பார்க்கலாம். ஸோ டிஎன்பிஎஸ்சி சொந்தமான செய்திகள் அனைத்தையும் நீங்கள் உடனுக்குடன் பெற நீங்கள் நம்முடைய சேனலோடு இணைந்திருங்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவலோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், thank you.